உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் ஈரை மல்டிமார்ட். ஈரை மல்டிமார்ட் உரும்பிராய் சந்தியிலிருந்து கோப்பாய் வீதியில் 100 மீட்டரில் அமைந்துள்ளது. ஈரை மல்டிமார்ட் மிக பெரிய விலைக்கழிவுடன் மாபெரும் பரிசு கொண்டாட்டங்களோடு இந்த வருட இறுதியை நாங்கள் கடக்கின்றோம். உங்களுக்காக ஈரை மல்டிமார்ட் வாராந்த பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. வார வாரம் ரூபாய் 1950க்கு மேல் பொருட்களை கொள்வனவு செய்து வெற்றியாளர் ஆகும் வாய்ப்பை ஈரை மல்டிமார்ட் வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்த வருட இறுதிக்கான பரிசு குழுக்கள் ஒன்று ஆயத்தமாகியிருக்கிறது. இந்த வருடம் ரூபாய் 1950க்கு பொருட்களை கொள்வனவு செய்து 18 பேருக்கு பரிசுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளது. முதலாவது பரிசாக மிக்சர் கிரைண்டர், அடுத்ததாக அயன் பாக்ஸ், அடுத்தது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கெட்டில், அடுத்து 5 பேருக்கு கோட் பாக்ஸ், அடுத்து 10 பேருக்கு 1000 ரூபாய் பணப்பரிசை ஈரை மல்டிமார்ட் வழங்க இருக்கிறது. தவற விடாதீர்கள் இந்த வாய்ப்பை. அனைவரும் வந்து பொருட்களை கொள்வன செய்து பரிசுகளை அள்ளி செல்லுங்கள். மேலதிகமாக இன்னும் 100க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு எதிர்வரும் 10 நாட்களுக்கு 100க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு 10% விலைக்கழிவினை ஈரை மல்டிமார்ட் வழங்குகிறது. உங்கள் பணத்தை நீங்கள் சேமித்துக் கொள்ள உடனே ஈரை மல்டிமார்ட்டுக்கு விரைந்து வாருங்கள். கொத்துமி சோடி 230 அடித்தது 220 ரூபா. சந்தூர் சோப் 99 ரூபா. கலின் சோப் 100 ரூபாய். லக்ஸ் 155 மற்றும் மிசுமி சோப் 135 ரூபாய் மட்டுமே. சகல சோப் ஐட்டங்கள், கிரீம் ஐட்டங்கள், கொலோன்கள் அனைத்தும் விலை கழிவுடன் உங்கள் ஈரை மல்டி மார்ட்டில் 480 ரூபாய் அடித்த சிக் செம்போ 360 ரூபாய் மட்டுமே. ரீச்சா பேப்பர் டிஷ்யூ 295 ரூபாய் அடித்தது 230 ரூபாய். ஆனால் ஒன்று வாங்கினால் இன்னொன்று இலவசம். 3900 ரூபாய் சஸ்டோயன் 3440 ரூபாய் மட்டுமே. 140 ரூபாய் அடிக்கப்பட்ட போர்ச்சுன் சோயா 90 ரூபாய். குரக்கன் நூடுல்ஸ், சிவப்பு அரிசிமா நூடுல்ஸ், அனைத்து வகையான ஃபேமிலி நூடுல்ஸ் அனைத்துக்குமே 10% விலைக்கழிவுகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். சிறுதானிய உற்பத்திகள் எங்களிடம் உள்ளது. சிறுதானியங்களாகவும் உள்ளது, சிறுதானியங்கள் பொடிகளாகவும் உள்ளது. பொடி செய்யப்பட்டு பொதியிடப்பட்டும் உள்ளது. அது விசேஷமாக பல்லுயிர் உற்பத்தி எம்மிடம் உள்ளது. அதனை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். இது உங்களுக்காக ஈரை மல்டி மார்ட்டில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பனை உற்பத்தி பொருட்கள். பனை உற்பத்தி பொருட்களில் விசேஷமானது பனங்களி எங்களிடம் உள்ளது. உங்கள் ஈரை மல்டி மார்ட்டில் நீங்கள் வந்து அதனை பெற்றுக்கொள்ள முடியும். சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், மா வகைகள் அனைத்துமே டிஸ்கவுண்டில் கொடுக்கிறோம். அனைத்தும் 10% டிஸ்கவுண்ட். உங்களுக்கு பண்டிகை காலங்களில் பலகாரங்கள் மற்றும் வேறு இனிப்பு பண்டங்கள் செய்வதற்காக அனைத்து மாக்களும் நாங்கள் விலைக்கழிவில் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை விட தேயிலை வகைகளுக்கு விலைக்கழிவு உண்டு. எண்ணெய் வகைகள், தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய், அனைத்து எண்ணெய் வகைகளுக்கும் விலைக்கழிவு உண்டு.
விஎஸ்எஸ் நல்லெண்ணெய் இருக்கிறது. விஎஸ்எஸ் நல்லெண்ணெய் ரூபாய் 1300 ரூபா பொறிக்கப்பட்ட விஎஸ்எஸ் நல்லெண்ணெய் 1240க்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் அனைத்துமே விலைக்கழிவுடன் இருக்கிறது. வாங்க, வந்து அனைத்தையும் விலைக்கழிவுடன் பெற்றுக்கொள்ளுங்கள். ஈரை மல்டிமார்ட்டில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அரிசி வகைகள், மா வகைகள், சீனி மற்றும் கடலை, பயறு, கவுப்பி, உளுந்து அனைத்தும் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்தும் மிகவும் மலிவான விலையிலும் தரமான பொருட்களையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் ஈரை மல்டிமார்ட். எங்கே இருக்கின்றா? உரும்பிராய் சந்தியிலிருந்து கோப்பாய் வீதி பக்கம் திரும்பி 100 மீட்டர் வரும்போது ஈரை மல்டிமார்ட் அமைந்துள்ளது. உங்களுக்கு முகவரி தெளிவில்லை அப்படின்னு எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி இலக்கம் 0779113680. இது எங்களுடைய தொலைபேசி இலக்கம். எங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் ஈரை மல்டிமார்ட்டுக்கு வந்து தரமானதும் மலிவான பொருட்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்தும் விலை கழிவுடன் மற்றும் வாராந்த மாதாந்த பண்டிகை கால சலுகைகள், பரிசுகள் அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.